ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க SPP silk video தாங்க. இங்கே Fancy saree collections தாங்க நம்ம பார்க்க போகிறது. நல்லா கலர்ஃபுல்லான சூப்பரான சாரீஸ் தாங்க. எல்லா கலர்ஸும் சூப்பராக இருக்குங்க. இது நல்ல ஒரு வாடாமல்லி கலரில் கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர் ஜெரி கொடுத்துருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது க்ரீன் அண்ட் மெரூன் ஷேட்லான சாரீங்க. காப்பர் ஜெரி ஒர்க் தான் கொடுத்துருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல பெரிய பார்டர்லாம் கொடுத்துருக்காங்க இந்த சாரீக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு க்ரீன் கலர்லான சாரீ தாங்க. ஃபுல்லாக வந்து கோல்டன் ஜெரி கொடுத்துருக்குங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சாரீ ஆல் ஓவர் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டினா சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து ஒரு டிஷ்யூ சாரீ மாதிரியே இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு 2474 ருபீஸ் வருதுங்க. இந்த சாரீ உங்களுக்கு 982 ருபீஸ் வருதுங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள். ஆரஞ்சு வித் காப்பர் ஜெரியில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப கிராண்டாக இருக்குது. ரெட் அண்ட் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து கோல்டன் ஜெரி தாங்க. ப்ரைஸ் பாருங்கள், 1437 ருபீஸ் வருதுங்க.
இது நல்ல ஒரு ப்ளூ அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ உங்களுக்கு 1437 ருபீஸ் வருதுங்க. இது பாருங்கள், நல்ல ப்ளூ அண்ட் வைலட் ஷேட்லான ஒரு சாரீ தாங்க இது. காப்பர் ஜெரி சாரீ தான். ப்ரைஸ் பாருங்கள், 916 ருபீஸுங்க, 916 ரூபா. இந்த க்ரீன் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு சில்வர் ஜெரியில் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து ஃபுல் சில்வர் ஜெரிங்க, அழகாக இருக்குது. பார்டரும் பாருங்கள், நல்ல பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. 1437 ருபீஸ் வருதுங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வாடாமல்லி கலரில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷனில் கோல்டன் கலர் ஜெரி கொடுத்துருக்காங்க. பல்லு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்க்கலாங்க. 1437 தான் இதோடைய ப்ரைஸுங்க. நம்ம SPP சில்கில் இப்போ ஆடி சேல் போயிட்டுருக்குங்க. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் வந்தீங்க 10% டிஸ்கவுண்ட் இருக்குங்க. அப் டு 50% வரைக்கும் இருக்குது. ஆனால் எல்லா பொருளுக்கும் இல்லைங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு மட்டும்தான் 50%, மற்ற எல்லாத்துக்கும் வந்து 10% கொடுக்குறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.